கடவுளின் சொர்க்க பூமியான கேரளாவில் உடுமலைப்பேட்டை டு மூணார், மறையூர், காந்தலூர் இடைப்பட்ட இடத்துல ரிட்டையர்மெண்ட் விழா மற்றும் பண்ணை வீடுகள் அமைக்க சிறந்த இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொண்டால் முன்னுரிமை அளிக்கப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள்.
ஜாதகத்தை கிழித்தெறியுங்கள்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் உருப்படணும்னா ஜாதகத்தை கிழித்தெறியுங்கள், அடிக்கடி ஜாதகம் பார்க்காதீங்க. நான் வந்து ஜோசியர், அப்போ நான் வந்து வெறும் ஜோசியராக இருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்க. என்னுடைய என்னுடைய ஐடென்டிட்டி உங்க மேலே நம்பிக்கை இல்லை. பின்னால் ஒரு நாலு படத்தை பொ பொருத்தி கீழேருந்து சாம்பிராணி போக வந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுவா போலது அப்படி.
ஆன்மீகவாதி, பக்தி மார்க்கமா இருக்கார் போல.
அந்த மாதிரி சில ஜோசிக்காரங்க தன்னை வெளிப்படுத்த நினைக்கிறாங்க. ஒன்று, என்னுடைய வாழ்க்கையை நான் என்னால் மாற்ற முடியாது. இப்போ ஜோசிக்காரங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அது என்னுடைய கர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அடுத்தவனுக்கு வரதுன்னா குருமாவா? வந்து எனக்கு ஒருத்தன் வந்து என்ன பண்ணான்னா ஃபேஸ்புக்லேயோ இதுலையோ மீடியாவிலோ பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணால் நம்ம நினச்சதை சாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அவர் கமெண்ட் போட்டிருந்தேன், எனக்கு ஆக்டிவேட் பண்ணி விடு. என்ன கேட்குறீங்க நீங்கள் மேக்ஸிமம் என்ன கேட்பீங்க போயிட்டு ஜோசிக்காரங்கள்ட்ட அப்படின்னா, குழந்தை இல்லை, கடனில் மாட்டிக்கிட்டேன், வறுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சண்டை, இதெல்லாம் கேட்பீங்க இல்லைங்களா? நோய் இதெல்லாம் கேட்பீங்க. யாராச்சும் போய் ஃப்ளைட் வேணும்னு கேட்குறீங்களா? போய் இறைவன்ட்ட கொட்டிட்டு வரலாம். ஆனால் இறைவன்ட்ட கொட்டுறதை கூட இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோயிலில் போய் கொட்டு, நீ நீ இந்த கோயிலில் கோ கோயிலில் கொட்டு அப்படின்றாங்க. இதுக்கு பின்னால் ஒன்று ஒரு மாஃபியா ஒன்று இருக்குது. இறைவன்லேயே பே பேதம் பார்க்கக்கூடியவர்கள் இல்லைங்களா? இவங்கெல்லாம் மனிதர்கள் எப்படி பேதத்தை பார்க்காம இருப்பாங்க? இப்போ இறைவனுக்குள்ளேயே இப்போ ஆயிரம் பேதம் இருக்கான்னு ஒருத்தர் சொன்னார். குடும்பத்தில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, எந்த கோயிலும் பழனிக்கு போகணும்னு சொன்னார். அப்போ நான் என்ன கேட்டேன், பழனியில் எதுக்கு முருகன் போனாருன்னு கேட்டேன். அவர் எதுக்கு போனார் பழனிக்கு? பழனிக்கு முருகன் எதுக்கு போனார் அப்படின்னா, அவங்க அண்ணனோட பஞ்சாயத்தாகி போனார் இல்லைங்களா? அவரே அவங்க அண்ணனோட பஞ்சாயத்தாகி தான் போயிருக்காரு. அவர் இவனை போய் அங்கே போய் சொன்னா அவர் என்ன செய்வார்? இறைவனுக்குள்ள எட்டு குணங்களை நம்மளுக்குள்ள உள்ள வந்துட்டோம்னா இதெல்லாம் வெளியே போயிருங்கிறாங்க. அப்போ உள்ள கடத்திட்டோம்னா அது கட நம்மளே கடவுளாக மாறிடலாம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாரு, நம்மளை சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரியுங்கிறப்ப நம்ம எதுக்கு போய் அவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும்? தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புன மாதிரி நம்ம வாழ்க்கை போகும்பொழுது இது என்னைக்கு தான் உருப்படுன்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அப்போ போய் ஒரு ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு என்ன செய்யணும்? ஏன்னா இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் யோசிக்க தொடங்க உங்களோட ஜென்ரேஷனு கிரியேட் ஆகிறதுனால ஜோசியம் கிரியேட் ஆகி பல நூற்றாண்டுகளாக பல நாடுகள்லேருந்து வருது.
இந்த சேனலுக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினால் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சிறு உதவி எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். நன்றி.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
ஆன்மீகம் வேற, ஜாதகம் வேறயா, இல்லை ரெண்டுமே ஒன்று தானா? ஏன்னா ஜாதகம் பார்க்க போனால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு டைரெக்டாக கோயிலுக்கே போயிடலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார். இது எப்படி பார்க்க?
நம்ம நேராக பதினேழாவது கொஸ்டினுக்கே போயிடலாம் இல்லைங்களா? அதாவது வந்துங்க, பொதுவாக இனம் தெரியாத அல்லது விடை தெரியாத பல விஷயங்களை நம்ம வந்து என்ன செஞ்சிடறோம்னா கொண்டு போய் ஆன்மீகத்திலேயோ இல்லைன்னா கடவுளோடையோ கொண்டு போய் கட்டிடுறோம்.
வாழ்க்கை நாளைக்கு எப்படி போகுதுன்னு தெரியாது. உடனே வந்து அது ஒருவேளை சரியாக போனாலும் சரி, கெட்டதாக போனாலும் நாளைக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை அடிப்படையில் போய் கட்டிடுறோம். இது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும், அமேசான் காடுலேருந்து ஆரம்பித்து ஆப்பிரிக்கா வரைக்கும், அமெரிக்கா வரைக்கும் எல்லாருக்குமே வந்து நம்மளுடைய வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆக போகுது, இது சரியாக போகணுன்ற ஆர்வம், தேவை அல்லது ஏக்கம் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு குழப்பமான ஒரு முடிவு இருக்கிறாங்க. அவங்க கடைசியாக நம்புறது நமக்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குன்ற ஒரு இறை மார்க்கத்தை தான். இல்லை இறை நம்பிக்கை இல்லாதவங்க கூட அவங்க வந்து ஒன்று வாழ்க்கை மேலே பயந்துக்கிட்டே வாழ்ந்துருக்கலாம். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? பயந்துக்கிட்டே சாவலாம். நம்மளுக்கு எதுவுமே ஏதாவது அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துமோ பயந்துக்கிட்டே இருக்கலாமே தவிர அந்த பயம் போகிறதுக்காக இவங்க ஒன்று நம்புறாங்க. அது நடக்குதா நடக்கலைங்கிறது செகண்டரி. ஆனால் இது இது இதோட தொடர்பு கொண்ட குறை துறையாக ஜோதிடம் இருக்குது. எதனால அப்படின்னா, நான் இதுவும் நாளைக்கு வாழ்க்கையை பற்றி தான் பேச போகுது, ஏதோ ஒரு மிராக்களை பற்றி பேச போகுது. அப்படிங்கிறப்ப ஒருவேளை இது ரெண்டும் ஒன்றா இருக்குமோ அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்குள்ள இருக்க. ரெண்டுக்கும் தொடர்பு கிடையாது. ஏன்னா மதம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பது. இப்போ மதம் அப்படிங்கிறத மார்க்கம்னு சொல்கிறாங்க. மார்க்கம் அப்போ முது பொதுவாகவே மார்க்கம்ன்ற வார்த்தையில தான் நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஓகேங்களா? முகமதிய மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், இந்து மார்க்கம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மதம் அப்படிங்கிறது அதனுடைய சாயலாக வருது. மார்க்கம் அப்படிங்கிறது வழி. எதற்கான வழினா இறையை நோக்கி நகர்வது. அப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது பியூரா இறைத்தன்மையை நாம் பெறுவது அல்லது அருளை பெறுவது. இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே அங்கே இல்லை. ஆனால் ஜோதிடம் அப்படிங்கிறது அது இல்லை. ஜோதிடம் என்பது நமது எதிர்கால வாழ்க்கை பற்றிய ஆர்வம், அதை பற்றிய தேடுதல்கள், அதை பற்றிய ஏக்கத்தினுடைய அடிப்படையில் வர்றது. இது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வரக்கூடிய ஒரு துறை. அப்போ இது தெரிஞ்சிருச்சு. இப்போ என்கிட்ட வரீங்க, ஒரு உங்கள் ஜாத்தையோ இல்லைன்னா ஒரு கிளைண்ட் வர ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாரு, இப்படி தான் வாழ்க்கை மாறிடுச்சுன்னு வா போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கும்? இப்போ ஒருத்தர் வராரு, உங்களுக்கு ரெண்டு திருமணம் தான் நான் சொல்லிட்டேன், அவருக்கு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசாகுது, இல்லைன்னா இருபத்தி மூணு வயசாயிருது. அவருடைய கேள்வி என்னவா இருக்கும்?
அடுத்த ரெண்டாவது திருமணத்துக்கான பொண்ணை தேட ஆரம்பிச்சிடுவாரா?
அது அப்படி தேடினா சந்தோஷமே, அப்படி தேடினா இன்னும் ரெண்டு மூணு கூட சொல்லி விடலாம், ஜாலியாக இருப்பார்.
சரி.
அவங்களுக்கு வந்து பிளாக் ஆயிடுவார் மைண்டு.
ஓ!
ஏன்னா நம்ம அவர் ஃபஸ்ட்டு கல்யாணமே பண்ணல, அப்போ ரெண்டாவது கல்யாணம் ஆகும் அப்படின்னா லைஃப் அப்படிங்கிறது ஒவ்வொரு இப்போ ஒரு மனிதனுடைய அடையாளம் அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு ஒரு நம்ம எத்தனை நூற்றாண்டுகள் வாழ்வோம் அப்படின்னா ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஆறு நூற்றாண்டுகள் வாழ்வோமானா இல்லை, ஒரு ஒரு அறுபது வயசு எழுபது வயசு தான் மேக்ஸிமம்.
அவ்வளோதான்.
மேக்ஸிமம் போனால் ஒரு தொண்ணூறு வயசு வச்சுக்கோங்களேன். தொண்ணூறு வயசில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் பால பருவம், அப்புறமா ஒரு அறுபது வயசுக்கு மேலே வந்து கிழட்டு பருவம். அந்த இரு மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு இடையில கூடிய ஒரு இருபத்தஞ்சு வருஷத்தை தான் நம்ம என்ஜாய் பண்ணி வாழ போகிறோம். இதுக்குள்ளேயே வந்து குடும்ப வாழ்க்கை தான் நம்மளுக்கு மெயின். ஒருத்தன் எல்லாத்தையும் வேணாலும் விட்டு கொடுத்துருவான். இல்லைன்னா எதுக்கு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா ஃபேமிலிக்காக சம்பாதிக்கிறோம், குடும்ப குழந்தைக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உருப்படியான குடும்பம் இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அந்த குடும்பம் உருப்படாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான்னா அவனுக்கு மன நிம்மதி போயிடும். அப்போ உங்களுக்கு ரெண்டு திருமணம் தான் அப்படின்னு உடனே ஒரு ரெண்டாவது திருமணத்தை நேராக என்ன செய்ய முடியாதுங்க, செய்ய முடியாது. அப்போ ஒரு திருமணம் பிரேக் ஆனால் தான் அடுத்து வரது ரெண்டாவது திருமணம். ஒரு வேளை டேரெக்டாக ரெண்டாவது திருமணத்தை பண்ணால் அது முதல் திருமணம், இது ரெண்டாவது திருமணம் அடுத்த ரூட்டில் வரும். ஓகேங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் இவருக்கு விதி இதுதான் அப்படிங்கிறப்ப இதை நாம் ப்ரெசென்ட் பண்ணுறோம். அப்போ அவருக்கு என்ன கேள்வி இருக்கும் அப்படின்னா இதை எப்படி மாற்றுறது?
கொஸ்டின் அங்கே தான் வந்து நிற்கும்.
பரிகாரம்?
ஆ அங்கே தான் வந்து நிற்கும். ஏன்னா எப்படி மாற்றுறதுன்னு தெரியாத போது இப்போ எனக்கு வந்து ஒரு லேடி வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டு கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டேன். எனக்கு என்ன ஆகும் கரெக்டாக திருப்பி பார்த்து சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு. கரெக்டாக சொல்கிறதா இருந்தால் உனக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணுமான்னு கேட்டேன். ஓகேங்களா? அப்போ உனக்கு பிடிச்ச மாதிரினா இல்லைன்னு சொல்லணும். சரி, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், நான் என்ன செய்வேன்னா, அப்போ நீ சொன்ன இல்லைன்னு சொன்னால் இப்போ வந்துருச்சுன்னு கேட்ப திருப்பி. ஆக மொத்தத்தில் இருக்குது. அப்போ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறியான்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கலாம், நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கராடான்னு கேட்கலாம். அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நான் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை சொல்கிறேன். ஒருவேளை எனக்கு கூட தெரியாமல் போயிடலாம் ஜோசியம். நான் சொல்கிறது இப்போ எனக்கு கூட சில ரூல்ஸ் தெரியாமல் போயிடலாம். ஆனால் ஜோதிடம் சில ரூல்ஸுகளை கரெக்டாக சொல்லுது. இன்றைக்கி இல்லாட்டினா நாளைக்கு, நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு, இல்லைன்னா இரநூறு வருஷம் கழிச்சு கூட ஜோதிடம்ங்கிற ரூல் இருக்குது. ஏன்னா இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் யோசிக்க தொடங்க உங்களோட ஜென்ரேஷனு கிரியேட் ஆகிறதுனால ஜோசியம் கிரியேட் ஆகி பல நூற்றாண்டுகளாக பல நாடுகள்லேருந்து வருது. இது வந்து ஏதோ ஒரு தன்மையை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கு. அந்த தன்மையை வந்து இப்போ நான் ஹேண்டில் பண்ணுறவன் நான் டுபாக்குரா இருக்கலாம், நான் தப்பு தப்பாக ஹேண்டில் பண்ணேன், அது அதுக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்றப்ப இந்த உண்மைத்தன்மை என்ன சொல்லுதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும்ன்றதை வெளிப்படுத்துது. அப்போ வெளிப்படுத்தும் பொழுது ஒருத்தனுக்கு ரெண்டு கல்யாணம்ன்றப்ப அவனுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா இதை எப்படி சரி செய்வது? அப்போ வாழ்க்கையை சரி செய்வதற்கு ஏதாச்சும் வழி இருக்குதா அப்படின்னா எங்கேயுமே இல்லை. கடைசியாக போய் முற்ற இடம் வந்து இறைவன் தான்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயில், அப்போ எல்லாத்தையும் கோயிலுக்கு போக சொல்லிடலாம்ல, சிம்பிள்.
ம்.
நான் அதை தான் சொல்கிறேன், கோயிலுக்கு போக சொல்கிறீங்க, ஏதாச்சும் எல்லாத்தையும் ஒரே கோயிலுக்கு போக சொல்லலாம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா இந்த கோயிலுக்கு போ. நேற்று வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குழி தோண்டி திருச்செந்தூர் போ பீச்சில் குழி தோண்டி உள்ளே விளக்கு வச்சுக்கிறாங்க.
ஏன்?
போன மாதம் வந்து ப பௌர்ணமியில் வந்து மல்லாக்கா படுத்திருந்து நிலாவை பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்தோம்னா கடலில் குளிச்சோம்னா கோடீஸ்வரன் அவன் அவனை சொல்லிக்கிறான். அது அது கூட்டமாக செஞ்சுக்கிறாங்க.
சரி.
இந்த வாரம் ட்ரெண்ட் என்னன்னா குழி தோண்டி ஒரு ரெண்டே முக்கால் அடி குழி தோண்டி அதுக்குள்ளே விளக்கு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விளக்கு பார்த்துருந்தோம்னா கோடீஸ்வரன் எவனும் சொல்லிக்கிறான். ஆக மொத்தம் மக்களுக்கு எது ஆன்மீகம்? அப்போ நீங்கள் கேட்குறது ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இல்லைன்னா ஆன்மீகத்துக்கும் எதுக்குமே தொடர்பு இல்லை.
ஆ.
ஜோதிடத்திற்கும் இந்த இந்த கடவுள் நம்பிக்கைக்கும் இடையில தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய ஜோசியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் தேவையில்லாத மக்களை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்கள் கடவுளை கும்பிடணும்னா எல்லா கடவுளும் ஒன்று தானே.
அப்ப ஜோதிடர்கள் ஆன்மீகத்த வளர்க்க நினைக்கிறாங்க. அப்படியா?
ஆன்மீகத்தினால வளர நினைக்கிறாங்க.
ஓ! ஆன்மீகத்தினால அவங்களே வளர்ந்துக்க நினைக்கிறாங்க.
ஆமாம், ஆன்மீகத்தை இவங்கங்க வளர்க்குறது
சரி, நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போன்னு சொன்னா, இவங்க எப்படி வளருவாங்க?
அப்படின்னு சொல்கிறது இவங்களுடைய இயலாமை, இவங்களுடைய இயலாமை. ஓகேங்களா?
இவங்க எப்படி ஜோதிடர்கள் வளருவாங்க?
அதாங்க, அதாவது வந்துங்க இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு டைஅப் இருக்குது. இப்போ என் மேலே இப்போ நான் இப்போ நீங்கள் வந்தோடனே நான் வணக்கம் சொன்னேன். வணக்கம் சொன்னோடனே நான் ஒருவேளை நீங்கள் இதுக்கு முன்னால் வேறு யாராச்சும் இன்டர்வியூ எடுத்துருக்கலாம். வணக்கம் சொன்னோடனே என்ன பண்ணிருக்கோம்னா டப்புன்னு கை கூப்பி மங்களாய சுபுதாய சூர்யாய நமக ராகுவே கேதுவே நமகன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கணும் இல்லையா? அதானே ஜோசிக்காரன் வேலை.
அ.
எதுக்கு அப்படி ஆரம்பிக்கணும்? நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், பாத்ரூம் போகிறப்ப இப்படி தான் போவேடான்னு கேட்டேன். வீட்டில் சாப்பிட்றப்ப இப்படி தான் சாப்பிடுவியா? ஏன்னா பஸ்ஸில் ஏறுறப்ப கார் எடுக்கிறப்ப இப்படி தான் சொல்லுவியா? டிவிக்கு முன்னாலேயோ இல்லைனா யாராச்சும் வந்தால் மட்டும் ஏன் அப்படி நடிக்கிற? அப்போ என்ன செய்கிறாங்கன்னா தன்னை புனிதப்படுத்திக் கொள்வது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம கொஞ்சம் ஓப்பன் டாக்காக பேசுகிறோம்.
ஓ!
இப்போ நான் வந்து ஜோசியர், அப்போ நான் வந்து வெறும் ஜோசியராக இருந்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன நம்ப மாட்டீங்க. என்னுடைய என்னுடைய ஐடென்டிட்டி உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. பின்னால் ஒரு நாலு படத்தை பொ பொருத்தி கீழேருந்து சாம்பிராணி போக வந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? என்ன கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக சொல்லுவா போலது அப்படி அந்த மாதிரி சில ஜோசிக்காரங்க தன்னை வெளிப்படுத்த நினைக்கிறாங்க ஒன்று.
ஆன்மீகவாதி. பக்தி மார்க்கமா போல.
அதுக்கப்புறமா மக்களும் வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணுறப்ப இவங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக. இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எத்தனாம் அதிபதி எத்தனாம் அதிபதியை பார்க்குது, அங்கே இருக்கிற இவரை பார்க்குறாரு, இவரோட இருக்கிற அவர் கூடியிருக்கிறாரு. உங்களுக்கு ஆறு மாசமாக தொட்ட காரியம் விளங்கலை, க தொட்டது எதுவும் விளங்கலை, எதுவுமே சரியாக இல்லை, ஏழு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கீங்க. பட்டவன் எவன்ட்டெல்லாம் வேதனைப்பட்டோமோ எவன்ட்டெல்லாம் அசிங்கப்பட்டோமோ அவன் முன்னால் வாழ்ந்து காட்டணும்னு வெறித்தனமாக இருக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கை எங்கேயும் கிடைக்கல, பிடி கூட ஒன்று வரல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லிட்டேன்னா ஆமாம் சார்னு சொல்ல போகிறீங்க. ஆமாம் தானே? எல்லாரும் அவர்கிட்ட கடலாம் வந்து இவர்கிட்ட எல்லாம் ஆமான்னு சொல்ல போகிறோம்.
ஆமா சார். ஆமா சார்.
அப்போ இதுக்கு வழி? ஆமாம், இதுக்கு வழி ஆமாம்.
பரிகாரம்.
அது ஏன்னா வழி இல்லைங்க, வழி இல்லை, சுத்தமாக வழி இல்லை.
ம். வழியே இல்ல.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இப்போ இப்போ நீங்கள் அப்படியே கே கேமராவை எடுத்துகிட்டு கீழே இறங்குவோம், கேமராவை எடுத்துகிட்டு வீதிக்கு இறங்குவோம்.
ஆ.
எல்லாருடைய சராசரி வருமானம் எவ்வளவு? இப்போ சராசரி வருமானம் நீங்கள் ஒருவேளை நம்ம எதையுமே கண்ணோட்டத்தை பார்க்காம ஒரு இருபத்தையாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லலாம். பத்தாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரம் தான் சராசரி வருமானம் உலகத்தில்.
ம்.
உலகத்தில் நம்ம நம்ம இந்த சென்னையை சுற்றி தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் பதினஞ்சாயிரம் ரூபா.
நம்ம தமிழ்நாட்டுல, சென்னையில. ஓகே.
இத்தனை கோடி ஆண்டுகளாக இத்தனை ஆண்டுகளாக இத்தனை ஜோசிக்காரங்க இருந்து இவங்களுடைய வருமானத்தை பத்தாயிரத்துக்கு மேலே குறைந்தபட்ச ஊதியம் பத்தாயிரத்துல தான் நிற்கிறோம். அப்போ இது நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கணுமா இல்லையா? இல்லைங்களா? வ வறுமையில் எத்தனை பேர் சாவுறான், ஒவ்வொரு பேர் சிக்னல்ல எத்தனை பேர் பிச்சை எடுக்கிறான், உங்களுடைய பரிகாரம் அவனெல்லாம் மாற்றிருக்கணுமா இல்லையா? அப்போ நீங்கள் தேடி வரவனு கூட நான் ஒருத்தன்ட்ட கேட்டேன். இப்போ வந்து எனக்கு ஒருத்தன் வந்து என்ன பண்ணான்னா ஃபேஸ்புக்லேயோ இதுலையோ மீடியாவிலோ பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்தை ஆக்டிவேட் பண்ணால் நம்ம நினச்சதை சாதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அவர் கமெண்ட் போட்டிருந்தேன், எனக்கு ஆக்டிவேட் பண்ணி விடு, Mercedes Benz Maybach G L S eight hundred வண்டி மட்டும் எனக்கு வந்தால் போதும், எவ்வளோ வேணாலும் அஞ்சு லட்ச ரூபா வாங்கிக்க, டெலிவரி ஆனோடனே உனக்கு அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அந்த வண்டி நாலே முக்கால் கோடி ரூபா தான், சரிங்களா? அந்த கார் மட்டும் எனக்கு வேணும். அது எப்படி ஆக்டிவேட் வேணாலும் பண்ணிக்க, நீ எப்படி வேணாலும் வச்சு ஆக்டிவேட் பண்ணிக்க, தலைகளாக வச்சு பண்ணிக்க, படுக்க வச்சு பண்ணிக்க, உன் இஷ்டம். அப்போ மக்கள் என்ன கேட்குறீங்க நீங்கள் மேக்ஸிமம் என்ன கேட்பீங்க போயிட்டு ஜோசிக்காரங்கள்ட்ட அப்படின்னா, குழந்தை இல்லை, கடனில் மாட்டிக்கிட்டேன், வறுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, சண்டை, இதெல்லாம் கேட்பீங்க இல்லைங்களா? நோய் இதெல்லாம் கேட்பீங்க. யாராச்சும் போய் ஃப்ளைட்டு வேணும்னு கேட்குறீங்களா?
இல்ல.
அப்போ நாய் பைக்கெலாம் குழந்தை பிறக்குது, எனக்கு பிறக்கலைங்கிறது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா என்னோடய விதியாக இருக்கலாம். அப்போ எதுவுமே மாற்ற முடியாது. அப்படி மாற்றுறதா இருந்தால் அந்த மக்களுடைய வறுமையெல்லாம் என்ன செஞ்சுருக்கணும், மாற்றிருக்கணும் இல்லைங்களா?
மாத்த மாத்திருக்க முடியும்.
மாற்றிருக்க முடியும் எல்லா பரிகாரத்துக்குமே. இப்போ மக் அப்போ கடவுள் இல்லையா அப்படின்னா கடவுள் இருக்கிறார், இல்லை அதெல்லாம் வந்து தனி சாப்டருங்க. ஜோசியத்தில் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கடவுளுக்கு கேட்க தேவையில்லை. கடவுள் வந்து இதெல்லாம் மாற்றுறதா இருந்தால் அவரே மாற்றிடுவார்ல, நீங்கள் கேட்டு தான் மாற்றணுமா என்ன? இப்போ நான் அடிக்கடி சொல்கிறேன், இதயம் வந்து எத்தனை தடவை துடிக்குதுன்றது கடவுள் டிசைன் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்காரு. நமக்கு எங்கேயுமே ரெக்வஸ்ட் பண்ணல, அது பாட்டு துடிச்சிக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்த கடனை மட்டும் தான் இறைவன்ட்ட கேட்டு வாங்கணுமான்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
நிச்சயமா.
அப்போ கடவுள் வழிபாடு, ஆன்மீகம், கோயில் இதெல்லாம் வந்து பியூர் அப்படிங்கிறது வந்து வேற. இது வந்து நம்மளுடைய இறை தேடுதல்கள் அல்லது நம்மளுடைய பிறவி கர்மா அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி வருதுங்க.
ஆ.
இது வந்து நம்ம வாழ்க்கை மேலே இருக்கக்கூடிய ஆர்வம், தேடுதல்கள். அப்போ இதில் முழுமை அடையாத போது இதை மாற்றுறதுக்காக முயற்சி செய்கிறாங்க.
அப்போ எல்லா ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா இது மாறாதுன்னு சொல்கிறாங்க. மாறாததுனால தான் இதுக்கு இவ்வளோ வேல்யூ இல்லைங்களா? உங்கள் வாழ்க்கை இதுலேருந்து மாற போகிறதில்ல. இப்போ நான் நினச்சேன்னா நாளைக்கு அமெரிக்காவில் போய் நான் குடியுரிமை பெற முடியாது. நினச்ச உடனே நான் அமெரிக்கா பிரஜையாக வாழ முடியாது. நான் இந்த ஊர்லேருந்து நான் வேறு ஜாதியாக கூட வார மாற முடியாது இல்லையா?
ம். ஆமா.
நம்ம எவ்வளோ கிரிட்டிக்கலாக மாட்டிகிட்டு இருக்கோம். சரி, ஜாதி கூட மாறிடலாம். நான் இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு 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 அறுபதாயிரம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நான் ஏதாச்சும் செஞ்சு என்னுடைய வருமானத்தை வந்து ஆறு லட்சமாக மாற்றவே முடியாது. என்ன பண்ணலாம்? நான் நைட்டும் பகலும் வேலை பார்த்து இன்னும் ஒரு நாலு ஒரு வீடியோ கத்தி கதறி பேசி ஒரு ஒரு அறுபதாயிரத்துலேருந்து இப்போ எழுபதாயிரத்தை மாற்ற முடியும் இல்லைங்களா?
ம்.
அப்போ எல்லாருக்கும் ஒரு பியாண்ட் ஒரு லிமிட் இருக்குது. அதாவது அந்த பவுண்டரிக்குள்ளேயே தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த பவுண்டரி தான் வந்து உங்களுடைய விதி. அப்போ ஒரு ஆட்டு ஒரு மாட்டினுடைய கழுத்தில் கைத்தை கட்டி புல்லை மேய விட்ட மாதிரி அது ஒரு வட்டத்துக்குள்ளே தான் மேய்ஞ்சு வர முடியும். அதை தாண்டி அது எதிர்பார்க்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், ஆசைப்படலாம். அதை தாண்டி அதனால் போக முடியாது. அப்போ இதனால் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை இத்தனை பேருக்கு. அப்போ இதை இதை மாட் இதுல தப்பிக்கிறதுக்கு ஒருத்தர் வழி சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்று அவர் உங்களை ஏமாத்துறாரு, இல்லைன்னா அவரே ஏமாந்துருக்கிறாரு.
ஓ!
நிறைய இடங்களில் ஜோசிக்காரங்க ஏமாத்துறது இல்லை. ஏன்னா அவங்க அதை நம்புகிறாங்க. அவங்களுக்கும் ஏதாச்சும் கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும்னு நம்புகிறாங்க. அவங்களுக்கும் வாழ்க்கை பிரச்சனை வரும்போது அவங்களும் அங்கே தான். இப்போ இப்போ ஒரு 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 டாக்டர்கிட்ட போகிறீங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு தாத்தாட்ட போகிறீங்க, வைத்தியர்னு சொல்கிறாங்க, தலைவலிக்குன்னு சொல்கிறப்ப நீர்க்கோவை மாத்திரை போடுன்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அவரும் அதை தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? அவருக்கும் சரியான பாடு இல்லை, அதாவே போனால் தான் உண்டுன்ற மாதிரி அவரும் அரைச்சி அரைச்சி தடவிக்கிட்டு இருக்காரு. வந்த உங்களுக்கும் தடவை விடுறாருன்ற மாதிரி. அதனால தலைவலி சரியாகாது. மைக்ரேன் தலைவலிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏதாச்சும் நரம்பு நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கோம், போய் வேற ஏதாச்சும் பண்ண வேண்டியதான். ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக அவர் நீர்க்கோவை மாத்திரை போட்டு அவங்க பாட்டியும் செத்து போச்சு, அவர் அதை தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அது மாதிரி இவங்க ஜோசிக்காரங்களும் அதை ஒன்று நம்புறாங்க. அப்போ இறை மார்க்கத்துக்குள்ள ஒரு தவறான நம்பிக்கை. அப்போ பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம் நிறைய ஸ்டெப் இருக்குது. அப்படிங்கிறப்ப இவங்க இந்த பக்தி மார்க்கத்துக்குள்ளே போனால் இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா அது வந்து வேற என்ன பண்ணுறது, இப்போ என்னுடைய லைஃப் இப்படி தான் அமைஞ்சிருச்சுன்றப்ப வேறு ஏதாச்சும் வழி இருக்குதானா? இல்லை. அப்போ மேக்ஸிமம் என்ன செய்யுதுன்னா யார்கிட்டயாச்சும் கொண்டு போய் கொட்டுறதுன்னு மாதிரி என்ன செய்வாங்க, போய் இறைவன்ட்ட கொட்டிட்டு வரலாம். ஆனால் இறைவன்ட்ட கொட்டுறதை கூட இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோயிலில் போய் கொட்டு, நீ இனி இந்த கோயிலில் கோ கோயிலில் கொட்டு அப்படின்றாங்க. இதுக்கு பின்னால் ஒன்று ஒரு மாஃபியா ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் சில கோயில்களுக்கு போனீங்க அப்படின்னா, நீங்கள் போய் இந்த ஜோசியை தான் அனுப்புனாருன்னா இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஹோமம் பண்ணாங்கன்னா பதினாயிரம் ரூபாய் எனக்கு வந்துடும். இது ஒரு பெரிய மாஃபியா. இப்போ நீங்கள் நிறைய ஜோசிக்காரங்க இருபத்தாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நீங்கள் யாருக்கெல்லாம் பரிகாரம் செய்யுங்களோ அதுக்கு பின்னால் எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மாஃபியா இருக்குது. அங்கே இப்போ ஐம்பது சதவீதம், இங்கே ஐம்பது சதவீதம். இங்கேருந்து நீங்கள் வந்து சாதாரணமாக போய் ஒரு ஜோசியர்கிட்ட போய் நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு சனி வந்து கேந்திரத்தில் இருக்குது. கேந்திரம்னா ஒன்றாம் கேந்திரம், பத்தாம் கேந்திரம், நாலாம் கேந்திரம், ஏழாம் கேந்திரம், ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருக்குது. சனிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பதில் கேது இருக்குது. ராகு ஏதாச்சுக்கு சனி ஒரு பக்கமாக இருக்குது அப்படின்னா கர்ம தோஷம் உங்களுக்கு. நீங்கள் காசிக்கு போயிட்டு வந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையை விதி வரம் நாசமாக போயிடுவீங்க, விளங்காமல் போயிருவீங்க, சோத்துக்கு இல்லாமல் போயிடுவீங்க, குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும் சொல்லி உங்களுக்கு குழப்பி விட்ருவான். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ஏழு பேருக்கு கம்மியாக நீங்கள் போகக்கூடாது காசிக்கு. அப்போ ஏழு பேருக்கு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்துகிட்டு பின்னால் எழுதி தரேன்வான். ஃப்ளைட் டிக்கெட் எழுதி வந்து பின்னால் அவர் குருக்கள் ஃபோன் நம்பர் எழுதி தருவான். இங்கேருந்து போய் நீங்கள் அன்னபூர்ணி கோயிலில் போய் பிச்சை எடுக்கணும், போய் ஹரிச்சந்திரா காட்டில் பணத்துக்கு முன்னால் உட்காந்து பூஜை போடணும், அடுத்த நாள் வந்து காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகணும். இது மாதிரி ஒரு பெரிய பேக்கேஜ். இந்த பேக்கேஜை வந்து உங்கள்கிட்ட சுமத்துறாங்க. அப்போ ஒவ்வொரு குடும்பம் காசுக்கே இல்லாமல் சோத்துக்கு இல்லாமல் இருக்க அவனுக்கு மூணு லட்ச ரூபா செலவு வைக்கிறாங்க. இது எல்லாமே தன்னுடைய அம்பு. ஆனால் காசு வாங்க மாட்டாங்க. எதுக்கு வாங்க மாட்டாங்க?
ஜாதகம் பார்க்குறது காசு வாங்க மாட்டோம், காசு தொட மாட்டோம், நாங்கள் நாங்கள் சேவையாக செய்கிறோம்னு வாங்க. போய் உக்காந்தோடனே சோழி முடிச்சு விட்ருவாங்க உங்களை. அப்போ என்னென்னா இறைவன்லேயே பே பேதம் பார்க்கக்கூடியவர்கள் இல்லைங்களா? இவர்கள்லாம் மனிதர்கள் எப்படி பேதத்தை பார்க்காம இருப்பாங்க? இப்போ இறைவனுக்குள்ளேயே இப்போ ஆயிரம் பேதம் இருக்கான்னு எதற்காக இவ்வளோ இறைவன்களை படைச்சாங்க? முப்பது முக்கோடி ஆண்டவர்களை இறைவன்களை ஏன் படைச்சாங்கன்னா, நம்மள நம்மளுடைய இந்த உலகம் இயங்குவதற்கு பல்வேறு தரப்பட்ட இயக்கங்கள், செயல்கள் இருக்குது. ஒவ்வொரு செயல்களையும் கடவுளாக பார்த்தோம் நம்ம. இப்போ காற்று அப்படின்னா வாயு பகவான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் கடவுளாக பார்க்கும்போது அது அதுக்கு உருவங்கள் கொடுத்து அதனுடைய அந்த மகத்துவத்தை நம்ம போ பா போரா போற்றணும். இதை இவங்க பயன்படுத்திக்கிட்டு இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ. ஒருத்தர் சொன்னார், குடும்பத்தில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, எந்த கோயிலுக்கும் பழனிக்கு போகணும்னு சொன்னார். அப்போ நான் என்ன கேட்டேன், பழனியில் எதுக்கு முருகன் போனாருன்னு கேட்டேன். அவர் எதுக்கு போனார் பழனிக்கு? பழனிக்கு முருகன் எதுக்கு போனார் அப்படின்னா அவங்க அண்ணனோட பஞ்சாயத்தாகி போனார் இல்லைங்களா? அவரே அவங்க அண்ணனோட பஞ்சாயத்தாகி தான் போயிருக்காரு. அவர் இவனை போய் அங்கே போய் சொன்னால் அவர் என்ன செய்வார் அப்படிங்கிற மாதிரி கான்ட்ரவர்சி. அப்போ முருகனுக்கு எத்தனை கல்யாணம்? ரெண்டு கல்யாணம். அப்போ ரெண்டு கல்யாணம் அவருக்கே ரெண்டு கல்யாணம், உனக்கு எப்படி ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா? இறைவனாலே கட்டுப்படுத்த முடியல வாழ்க்கையை இல்லைங்களா? என்னன்னா சரியாக புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம வந்து ஆல்ரெடி டிசைன்டு ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய உடம்பு எப்படி டிசைன்டு, இப்போ நான் என்னுடைய உருவம் எப்படி டிசைன்டு, என்னுடைய எல்லாமே எப்படி டிசைன்டு, அது மாதிரி என்னோட லைஃபும் டிசைன்டு. இதை நம்ம க புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோசியம் உதவுமே தவிர, இதை போய் நீங்கள் என்ன யாகம் வளர்த்தாலும் எத்தனை பூஜை பண்ணாலும். அப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? ஊழில் பெருவழி ஆவுல மற்றொன்று சொல்லும் தான் முந்தோறும்னு சொல்கிறார். அப்போ ஊழை விட பெரிய வலிமையானது எதுவும் இல்லை. நீங்கள் முன்னால் வேறு ஏதாச்சும் ரூட்டை விட்டீங்கன்னா அது முன்னால் வந்து நிற்குங்கிறார். அப்போ ஊழ் அதிகாரம் அப்படிங்கிறதுல பத்து பாடல்கள் இதையே தான் காரி துப்பியிருக்கிறார். எதை எதையுமே மாற்ற முடியாதான்னு சொல்கிறார். கேடு இவர் என்ன சொல்கிறாரு, நம்ம கணீர் பூங்குன்றன் என்ன சொல்கிறாருன்னா, யாரும் யாது முறை யாவரும் கேளீர்ல அப்படியே கொண்டு வந்துட்டு நீர்வழி படுதுவும்னு சொல்கிறாரு. வாழ்க்கை என்பது நீர்வழி படுதுவும், அது பாட்டுக்கு இலை வந்து வெள்ளத்தில் மாட்டினமா இழுத்துட்டு போகும், உன்னால எதுவுமே பண்ண முடியாதுங்கிறாரு. மூதுரையில் ஔவையார் என்ன சொல்கிறாங்க, இப்போ நெடிய பெருமரங்கள் பருவத்தால் இன்றி பலான்னு சொல்கிறாங்க. பருவம் வராட்டினா பழுக்காது, நீ எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும். அப்போ எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. அப்போ ச மணிமேகலை சிலப்பதிகாரத்துலையுமே வந்து ஊழ் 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 பற்றியும் வினை பற்றியும் எழுதுறாங்க இல்லைங்களா? அப்போ வினை வந்து உருத்து வந்து ஊட்டும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா அதில். அப்போ இது எல்லாமே வினை அப்படிங்கிறதுனால இதை உங்களால் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. அப்போ இறைவன்ட்டு எதற்கு சரணாகதி அடையலாம் அப்படின்னா, இறைவன்ட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்றோங்கிறாங்க. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் இப்போ எதுக்கு போகிறீங்க அப்படின்னா, நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஜீவசமாதிக்கு போனால் கல்யாணம் ஆகும்னு சொன்னார்.
ம், புரியுது.
அப்போ ஜீவசமாதிக்கு யார் ஜீவசமாதின்னு ஒரு சித்தருடைய ஜீவசமாதிக்கு போனால் கல்யாணம் ஆகும். சித்தர் என்ன சொல்லிக்காரு, புக் எடுத்து போடுறான்னு சொன்னேன். அவர் பொம்பளை ஆசையே வேணாம்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு போய் நீ விளக்கத்தினா எப்படி அவனுக்கு கல்யாணம் ஆகும்னு கேட்டேன். நான் சொல்கிறது சரிதானே? அங்கே போய் நீ எதுக்கு விளக்கத்து? அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, கல்யாணம் பண்ணாத, குடும்பத்தில் மாட்டிக்காத, இறைவன் தான் நம்மளுக்கு இறுதியானவர்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட போய் விளக்கத்துனா என்ன ஆகும்?
அவருடைய ஆசிரியர் கிடைக்கும்.
அவருக்கு அவர் தான் கல்யாணமே வேணாங்கிறாரு, நீ கல்யாணம் தானே விளக்கேற்றுற போகிற இல்லைங்களா? அப்போ கான்ட்ரவர்சியான ஒரு சப்ஜெக்டோடய போகிறோம். அப்போ இறை மார்க்கம் ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன, இந்த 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 உலக வாழ்க்கை என்பது துச்சமாக நினைத்து இது வந்து மாயை அப்படின்னு நினச்சி தூக்கி போட்டு என்ன செய்யணும், அதுக்குள்ளே டோட்டலாக போகணும். எனக்கு கல்யாணம் வேணாம், புள்ள ஊட்டி வேணாம், எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு போகிறது தான் வந்து ஆன்மீகம். ஆனால் நீங்கள் இதெல்லாம் வேணும்னு சொல்லி தான் என்ன பண்ணுறீங்க, போகிறீங்க. அப்போ கடவுள் வாழ்த்துல வள்ளுவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, இந்த இந்த ஐம்புலன்களுடைய ஆசையை அடக்குனா தான் இந்த உலகம் உனக்கு இதாகும்னு சொல்கிறார். ஆனால் நம்ம ஐம்புலன் ஆசைக்காத அந்த கடவுளுடைய வாழ்த்தையே பாடுறோம் இல்லைங்களா? அப்போ கான்ட்ரவர்சி ஆகிறோம். இப்போ ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எல்லளவும் தொடர்பு கிடையாது. ஆனால் ஜோதிடவாதிகள் அனைவரும் இறை நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இறை இறை சார்ந்த விஷயங்களாகவும் இப்போ மக்களுமே நம்பி வராங்களே சார். இப்போ என்கிட்ட கேட்குறாங்க, சார் நீங்கள் பலன்லாம் சரியாக சொல்கிறீங்க, கரெக்ட் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் மாற்றுறதுக்கு வழி மாற்றுறதுக்கு வழி இல்லை, எனக்கும் தெரியாது, தெரிஞ்சால் நான் எதுக்கு உங்களுக்கு பலன் சொல்கிறேன் இல்லைங்களா? ஒரு எம்எல்ஏ வராரு, ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முயற்சி செய்கிறவர் வராரு, நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு பரிகாரம் செய்யுங்கன்னு சொன்னால் நான் பரிகாரம் செஞ்சு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன செய்யலாம்? அவருக்கு எதுக்கு நான் பரிகாரம் செய்யணும்?
நீங்க உங்களுக்கே செஞ்சுக்கலாம்.
எனக்கு செஞ்சு நான் எம்எல்ஏ ஆகிட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சு இல்லையா? ஒருத்தன் அறுபது கோடி ரூபா கடனோட வரான், கடன் காசு ஏதாச்சும் வழி சொல்லுங்க, நான் நானுக்கு தான் உனக்கு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு நான் எதுக்கு அறுபது கோடி ரூபா உனக்கு செஞ்சு தரணும், நீ கிளம்புன்னு சொல்லி கதவை போட்டு நானே அறுபது கோடி ரூபாய்க்கு ஆட்டை போட்டுடலாம் இல்லைங்களா? அப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் என்னால் மாற்ற முடியாது. இப்போ ஜோசிக்காரங்கள் கேட்டிங்கன்னா அது என்னுடைய கர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ அடுத்தவனுக்கு வர்றதுன்னா குர்மாவா? எல்லாத்துக்கும் கர்மா தான். அப்போ நம்ம இதுக்கு அப்போ இதனுடைய பேசிக் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, உங்களுக்கு பு உங்களுக்கு இதெல்லாம் இப்போ சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் எனக்கு புரிஞ்சது வரைக்கும் சொல்கிறேன். நம்ம வந்து ஆதியிலிருந்து இருக்கிறோம் சரிங்களா? ஆதியிலிருந்து இருக்கிறோம். ஆதியில் மூன்று தான் இருந்துச்சு, பதி, பசு, பாசம், இந்த மூணு தான் இருந்துச்சு ஓகேங்களா? பதி என்பது இறை, பசு என்பது ஆன்மா, பாசம் என்பது நம்மளுடைய மலம். இப்போ பதி என்பது பியூராக இருந்துச்சு, அதுக்கு எந்த அவஸ்தைகளும் இல்லை. பாசத்து பாசத்துக்கு வந்து அந்த பசுவுக்கு வந்து நிறைய அவஸ்தைகள், ஆணவ மலம் இருந்துச்சு. அப்போ ஆணவமும் பசுவும் ஆதியிலிருந்து இருக்குது. ஆதியிலிருந்துன்ற வார்த்தை என்னன்னா அப்போ எதுவும் இல்லை இந்த இடத்துல, ஸ்பேஸ் இல்லை, பருப்பொருள் இல்லை, மாஸ் இல்லை, எந்த ஒரு ஆற்றலும் இல்லை ஓகேங்களா, எனர்ஜியும் இல்லை. அந்த மூணும் தான் இருந்துச்சு. அப்போ வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மா என்பது சிற்றணு வடிவினன், ஆக்கவோ அழிக்கவோ படாதுன்னு சொல்கிறார். அப்போ எப்படி ஆற்றல் அழிவின்மை கோட்பாடுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி ஆன்மா அழிவின்மை கோட்பாடு தான் ஃபர்ஸ்ட் இருந்தது. அப்போ இந்த ஆணவ மலத்தை நீக்குவதற்காக இறை அப்படிங்கிறது வந்து ஒரு சிருஷ்டியை கொடுக்குது நம்மளுக்கு. அப்போ மாயை அப்படிங்கக்கூடிய ஒரு கண்மத்தை நம்மளுக்கு மாயையே கொடுக்குது. என்னத்துக்கு மாயை கொடுக்குது? இந்த உலகத்தை கொடுக்குது. இந்த உலகத்தை கொடுத்தா தான் நம்ம ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்போம். அந்த ப்ராசஸ் தான் நம்மளுக்கு இந்த ஆணவ மலத்தை நீக்கும். அப்படிங்கிறப்ப அந்த சிருஷ்டியில் வந்து மாயை வந்து உற்பத்தி, கண்மம்னு ஒன்று உற்பத்தி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு உதாரணமாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி, ஏன்னா இந்து மதத்தை பற்றி யாரும் படிக்கிறதில்ல நிறைய, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இயேசு வந்து என்ன பண்ணார், இறைவன் என்ன பண்ணார்னா ஆதாமையும் ஏவாளையும் படைச்சார். அவர் என்ன சொல்லி கொடுத்தார் ரெண்டு பேத்துக்கும்? இந்த கனியை உண்ணாதீர்கள் அப்படின்னு சொன்னார்.
உண்ணக்கூடாது.
பாம்பு வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா அந்த கனியை சாப்பிடுங்க நல்லா இருக்கும்னு சொல்லிருச்சு. அப்போ பாம்பு அந்த பெண்ணு கனியை சாப்பிட்டதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த உல அந்த இச்சை தோன்றிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, இதே சப்ஜெக்ட் தான். அப்போ ஃபஸ்ட்டு சிருஷ்டியில் இது வந்து இங்கேருந்து போனது தான். அப்போ முதல் சிருஷ்டியில் பதி பதி வந்து பசுக்களுக்கு மாயை கொடுக்குறாரு. மாயையில் வந்து மாயைன்னொடனே நீங்கள் வந்து சாத்தான்ற வார்த்தை சொல்கிறாங்களே, இது வந்து அசுத்த மாயை சுத்த மாயன்னு இருக்கு. இப்போ நான் இருக்கேன், எனக்கு இந்த நான் பிறக்கிறதுக்கு நான் ஒரு இனத்தை விருத்தி செய்வதற்கு எனக்கு மட்டும் ஆசை இல்லை, இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு ஆசை இருக்குன்னு சொல்கிறாங்க ஓகேங்களா? இது வந்து அசுத்த மாயைன்னு சொல்கிறாங்க. இந்த உலகம் இயங்குது, எனக்கு ஏன் ஆசை வருது, நான் ஏன் உங்கள்கிட்ட பேசணும், நான் ஏன் சம்பாதிக்கணும், நான் ஏன் இந்த இடத்துல வாழணும்? நான் அடிக்கடி கேட்பேன், எருமாடு எதுக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்குது?
சரிங்களா? எருமாடு இந்த இடத்துல தெருவில் எதுக்கு உட்காந்து அசை போட்டுக்கிட்டே இருக்குது? எதுவும் பர்பஸ் இருக்குது அதுக்கு? நீங்கள் தான் வாழ்றதுல உங்களுக்கு ஆயிரம் லட்சியங்கள் இருக்குது. எருமாடுக்கு என்ன லட்சியம் இருக்குது? அது எதுக்கு இத்தனை ஜென்ரேஷனாக வாழுதுன்னா அதுக்கு ஒரு வேலை இருக்குது. அது மாதிரி நம்மளுக்கு ஒரு வேலை இருக்குன்றப்ப இந்த வேலைகளை எல்லாம் பிரபஞ்சம் ஒரு சிஸ்டமாக இயக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் சுத்தமாயைன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏக்கங்களை ஏற்படுத்தி இந்த உலகத்தை விருத்தி பண்ணிக்கிறது அசுத்தமாயி. அப்போ இந்த சுத்தமாயி அசுத்தமாயை கொடுத்து என்ன பண்ணுதுன்னா, அந்த இந்த இது வந்து நம்ம தப்பாக ஹேண்டில் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு சிஸ்டில் எப்படி வந்து அந்த பழத்தை சாப்பிட்டோமோ அது மாதிரி நம்ம தப்பாக பண்ணதுக்கப்புறமா அது கண்மமாக மாறி வினையாக மாறி நாம் அடுத்தடுத்த ஜென்மங்களை ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். இந்த கண்மத்தெல்லாம் நம்ம தேய்ச்சி கரைக்கணும். இப்போ நம்ம முதல்ல செஞ்ச பாவங்களை எல்லாம் தேய்ச்சி கரைக்கணும். அதற்கான டெஸ்ட்டு ரிப்போர்ட் மாதிரி தான் இந்த இந்த ஜென்மங்கள். அப்போ இந்த ஜென்மத்தில் நான் இதெல்லாம் அனுபவித்தாகணுன்ற என்னுடைய கட்டாயம். அப்போ நான் வந்து என்ன பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறேன். பக்கத்தில் வடை சுடுறான், பருப்போட சுடுறான், நல்லா வாசமாக இருக்குது, அப்படியே எச்சிலாம் ஊறுது. ஓடி போய் சாப்பிட்டுட்டு திருப்பி நான் எங்கே வரணுங்க?
பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட்டுக்கு தான் வரணும். அது மாதிரி நம்ம உங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்துக்கிறோம். நான் என்ன வேணாலும் ஆசைப்படலாம். கடைசியில் என்ன ஆயிரும்னா என் கதை என் கதை மாதிரி தான் இருக்கும். அப்போ எனக்கு எழுதப்பட்ட விதியை தவிர நான் என்னால் எதையுமே அனுபவிக்க முடியாது. நீங்கள் ஆயிரம் கோயிலில் போய் விழுந்து கிடந்தாலும். அப்போ அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்கு வந்திருக்கிறாரு. அவர் ஒரு பெரிய சாமியார். அவர் அவர் சொன்னார்னா எல்லாமே நடக்கும். அப்போ வந்து ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு என்ன செய்கிறான்னா, ஐயா நான் வந்து வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து கஷ்டத்திலே தான் வாழ்கிறேன், என்னால் எதையுமே சரி செய்ய முடியல, என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிடுச்சு, என் பிள்ளை என்னை விட்டு போயிட்டாங்க, வேலை போயிடுச்சு, சொத்துக்கள் பிடிங்கிட்டாங்க, நான் வந்து நடுத்தருவு சாமியார் மாதிரி ஆகிட்டேன். அதனால் வந்து என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் தீக்கலான் இருக்கேன், பாவம் அதிகமாகிடுச்சு எனக்கு, பாவங்களை தீக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ என்ன செய்ய போகிறடான்னு கேட்குறாரு. நான் வந்து எல்லா நதிகள்லையும் போய் நீராட போகிறேன் அப்படின்றப்ப அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த பையை உன்னுடைய அருணா கயிறில் கட்டிக்க, சரிங்களா, திருப்பி வரும்போது என்னை வந்து பாருன்னு சொல்கிறார். இவன் அருணா கயிறில் கட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். கிளம்பிட்டு இவன் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இங்கே வரான். வந்ததுக்கப்புறமா அந்த அருணா கயிறுலேருந்து ப பையை கட்டினா உள்ளேருந்து ஒரு ஒரு கருப்பாக ஒன்று சூம்பி போன மாதிரி எடுத்து கொடுக்குறாரு. இதை கடிங்கிறார். கடித்த உடனே கசக்குது. என்ன சாமி இதை போய் கடிக்க சொல்கிறீங்களே, எவ்வளோ கசப்பு கசக்கு. அது பாவக்காய். எப்படி ஒரு பாவக்காயை எல்லா புனித நீர்கள்லையும் முக்கி எடுத்து வந்தாலும் எப்படி கசப்போ, அது கருகி போனாலும் கசப்போட தான் இருக்குமோ, அது மாதிரி உன்னுடைய வாழ்க்கை என்பது பாவக்காய் மாதிரி. சரிதான் இல்லைங்களா? நீ எத்தனை மூ நதிகளில் மூழ்கி வந்தாலும் உன்னுடைய பாவம் என்ன ஆகாது, கரையாது. அதை நீ அனுபவிக்கத்தான் பிறந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ அனுபவித்து கரைப்பதை தவிர வேறு எதுவுமே வாழ்க்கையில் நிதர்சனம் கிடையாது. இதுதான் உண்மையும் கூட. அப்போ இதை விட்டுட்டு நம்ம பேராசை எல்லாத்துக்கு மேலே ஆசை இருக்கு இல்லையா? நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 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 பிஎம்டபிள்யூ கார் பார்க்குறோம், ஒரு ஆடி பார்க்குறோம், பார்க்குறப்ப ஓட்டணும்னு ஆசை இருக்குல்ல. அப்போ அது மாதிரி அடுத்தவனை மாதிரி வாழணும்னு ஆசை, அவனை மாதிரி வாழணும், இவனை மாதிரி சம்பாதிக்கணும், இவனை மாதிரி இருக்கணும்னு ஆசை. அப்போ எங்கள் அப்பா மாதிரி தான் நான் இருப்பேன். அப்போ எங்கள் அப்பா வந்து இப்படி இருக்கிறாரு, இந்த குளத்தில் நான் பிறந்திருக்கேன், இந்த ஜாதியில் பிறந்திருக்கேன், இல்லைனா இந்த ஒரு மாதிரி வ வம்சாவில் பிறந்திருக்கேன்னா இந்த அதனுடைய தாக்கம் தானே எனக்கு இருக்கும். இல்லைனா எனக்குன்ற ஒரு டிசைன் இருக்கும்ல. ஆனால் நான் என்னோட டிசைன் விட்டு எதிர்த்து வீட்டுக்காரன், அவன் வீட்டுக்காரன், அவன் வீட்டுக்காரன் டிசைன்லாம் பார்த்து பார்த்து ஏங்கி ஏங்கி நான் போய் சாமி கும்பிட்டா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. அப்போ சாமிகிட்ட போய் நீங்கள் இன்னும் கேட்கவோ தேவையில்லை. ஏன்னா சாமிக்கு எல்லாமே தெரியும்ல.
ஆ எல்லா இடத்துலையும் சாமி இருப்பாருன்றப்ப நம்மளுக்குள்ளே இருக்கிறாரு. நம்மளுக்கு தெ தெரியும், அவருக்கு தெரியும் இவனுக்கு எப்போ.
கடவுள் உள்ளதானே இருக்காரு.
ஆமாம், உள்கடன்றதுக்கு அதுக்கு வேற மீனிங் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்குள்ளே வந்து குரோதம், காமம், லோபம் இதெல்லாம் உள்ளே இருக்குது. அதை அது அது நம்மளோட இயல்பு. அதை மாற்றணும்னா இறைவனுடைய எண் குணத்தான்னு சொல்கிறார் வள்ளுவர் இல்லைங்களா? இறைவனா அந்த எட்டு குணங்களும், இறைவனுக்குள்ள எட்டு குணங்களை நம்மளுக்குள்ளே உள்ள வந்துச்சிட்டோம்னா இதெல்லாம் வெளியே போயிருங்கிறாங்க. அப்போ உள்ளே கடத்திட்டோம்னா அது கட நம்மளே கடவுளாக மாறிடலாம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் நம்மளுக்குள்ளே தான் இருக்கிறாரு, நம்மளை சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரியுங்கிறப்ப நம்ம எதுக்கு போய் அவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும்? அப்போ அது தனி. நீங்கள் ஜோசியத்தை நம்பாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நான் அவரோட ஒரு டிவியில் சொல்லியிருந்தேன், ஒரு யூடியூ யூடியூப்பில் சொல்லியிருந்தேன், ஜாதகத்தை கிழித்தெறியுங்கள்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் உருப்படணும்னா ஜாதகத்தை கிழித்தெறியுங்கள், அடிக்கடி ஜாதகம் பார்க்காதீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வாழ்க்கையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை குறையும், எல்லாருக்கும் எனக்கும் குறையும், தன்னம்பிக்கை குறையும். நம்மளா போராடலான்னு ஒரு நம்பிக்கையோடய வாழ்வோம். கடைசியில் என்னடா என்ன பண்ணாலும் முயற்சி பண்ணுறோம், ஆறு வருஷமாக போராடுறோம், ஒன்று கூட நடக்கலை, பிள்ளைகளை வளர்க்குறதா, அம்மா அப்பாவுக்கு செலவு பண்ணுறதா, இந்த வறுமையில் எத்தனை நாள் ஓட்டுறது, இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்ப இந்த கடன்லேருந்து எப்படி தப்பிக்கிறது? ஒருவேளை நான் இங்கேருந்து ஓடுனா கூட எங்கே ஓட முடியும்? பக்கத்தில் பாம்பேக்கு ஓட முடியும், மகாராஷ்டிராவுக்கு ஓட முடியும், ஃபாரினுக்கு போனாலும் பாஸ்போர்ட் இல்லை பிடிச்சிக்குவாங்க, செவ்வாய் கிரகத்துக்காக ஓட முடியும் இல்லைங்களா? இந்த வேதனை விரட்டி விரட்டி அடிக்குது, சாகவும் முடியல, செத்தாலும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்குங்க. ஒருத்தன் வந்து இதே மாதிரி கடனில் ஒருத்தன் செத்து போயிட்டான், குடும்பத்தோட புருஷன் பொண்டாட்டிலாம் மருந்து குடிச்சு செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மத்தில் பிறக்கிறான். பிறக்கிறப்ப அவங்க அப்பா தூக்கி, ஏண்டா எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள சிங்க குட்டி பிறந்துட்டான், நான் வாங்கின கடன்லாம் அடைக்க ஒருத்தன் பிறந்துட்டான்னு சொல்கிறாங்க. அவனை அவனை கடன் அடைக்க முடியாமல் செத்து போய்த்தாங்க வந்துக்கிறான். அது மாதிரி நம்ம வாழ்க்கை விடாத அடிக்குதே, தோத்துக்கிட்டே இருக்கேடா அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புன மாதிரி நம்ம வாழ்க்கை போகும் பொழுது இது என்னைக்கு தான் உருப்படுன்னு சொல்லி நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அப்போ போய் ஒரு ஜோசிக்காரன்ட்ட போயிட்டு என்ன செய்யணும், இது எப்போ தான் நான் என்னதான் ஆகும் பார்த்து சொல்லியான்னு சொல்லி கேட்கலாமே தவிர அதை மாற்றுறதுக்காக வேண்டாம் வழி கேட்கக்கூடாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஜோசிக்காரர் ஒன்றும் கோடீஸ்வரன் இல்லை. இப்போ சிட்டிக்குள்ளே வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இருக்குது, இரநூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பில்டிங் கட்டி விட்ருக்கான். அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினவன்ட்ட போய் ஐடியா கேட்கலாம். நானே ஒன்றுக்கும் இல்லாமல் உட்காந்துக்கிறேன், என்கிட்ட ஐடியாலாம் கேட்கக்கூடாது இல்லைங்களா? அப்போ என்கிட்ட என்ன கேட்கலாம்னா, என் ஜாதகத்தில் என்ன இருக்கிறது, என்ன உருப்படுமா உருப்படாதா, தேருமா தேராதா, தேராதுன்னா விட்டுருங்க, நான் ஏதாச்சும் வேறு வேலை பார்த்துக்கிறேன்ற மாதிரி கேட்கணும். அப்போ நம்மளுக்கு தன்னம்பிக்கை எப்போது இழப்போமோ அப்போ ஒரு ஜோசியரை பார்க்கலாம். அந்த ஜாதகத்தில் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையை. ஒரு லேடி ஒருத்தவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க, ஒரு டிவியில் பார்த்தேன், யூடியூப்பில். பதிமூணாயிரம் ரூபா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாரு அவங்க வீட்டுக்காரரு. ஆ சரிங்களா? எல்லாம் போக சினிமாவுக்கும் ஒரு சினிமாவுக்கும் பணம் எடுத்து வச்சுருவாங்களாம், ஆயிரம் ரூபா ஆர்டி போடுறாங்களாம். அப்போ பன்னெண்டாயிரம் ரூபாவில் ஹாப்பியாக அது எப்படி குழந்தைகளுக்கு எப்போ ட்ரெஸ் எடுக்கிறது, செருப்பு எப்போ எடுக்கிறது, ஜட்டி எப்போ எடுக்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் பக்கா பிளான் போட்டு அதுலேயும் ஆயிரம் ரூபா ஆர்டி போடுறாங்க. அது ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வழி இல்லையா? அந்த பொம்பளை வந்து ஏதாச்சும் ஒரு பரிகாரத்துக்கு போங்க, நான் பதிமூணு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கணும்னா உருப்படாமல் போயிடும். அது அது சூப்பர், அதுதான் லைஃப். அந்த லைஃப்பை வந்து பழகிட்டா இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறது. இது இந்த வாழ்க்கை வந்து இறைவன் நம்மளுக்கு ஏதோ ஒரு காரணமாக கொடுத்துருக்காருன்னு சொல்லி நம்மளா நம்பிக்கிட்டு தள்ளிட்டு போகிறது. நம்ம வந்து அடிமைத்தனத்துக்கு வேணால் இறைவன் நம்ப தேவையில்லை. நான் வந்து ஒரு புரட்சி பண்ணுறேன், என்னை வந்து அடிமையாக வச்சுக்கிறாங்க, இறைவன் பேரால் நான் அடிமைப்பட்டிருக்கேன்னா நீங்கள் புரட்சி பண்ணலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளே தானே சொல்லிக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை இயற்கை யா யாருக்கும் எதிராக நீங்கள் பண்ணுறதில்ல. வாழ முடியவே இல்லைன்றப்ப நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோதான்.
என்ஜாய் பண்ணி வாழ்வோம். இருக்கிறத நம்ம என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறப்ப பிரச்சனை இல்லைங்க. அப்போ கடவுள் வேற, ஜோதிடம் வேற. ஜோதிடம் வந்து வாழ்க்கை பற்றி கூறுவதால் உங்களுக்கு கடவுள் போல அது தெரியலாமே தவிர ரெண்டும் வேற வேற. ஜோதிடராலோ ஜோதிடத்தாலோ ஒருவருடைய மால் வாழ்க்கையை மாற்ற மாற்றவே முடியாதுன்றதான் நிதர்சனம். கடவுள் நம்பிக்கை மாற்றுமானா அது எனக்கு தெரியாது. அது உங்களுடைய பக்தியையும் உங்களுடைய தேவையையும் பொறுத்து இருக்குது. அது நீங்கள் முழுமையாக நம்புங்க. அதுக்கு ஜோசியர் இடையில தேவையில்லை. எதுக்கு இந்த பக்கம் வந்து போகிறீங்க? டைரெக்டாகவே அந்த பக்கமே கேட் எடுத்துகிட்டு போக வேண்டியதான்ற மாதிரி இதுக்கு வர வேண்டியதில்லை. அப்போ இறைவன் எல்லா இறைவன் ஒன்று தாங்கிறப்ப கல்யாணத்துக்கு அந்த கோயிலுக்கு, கல் க இதுக்கு அந்த கோயில் போகிறது எல்லாமே ஒரே வே தான். அதுக்கு என்ன செஞ்சிடலாம்னா, கோயில் தானே, பத்து கோயிலும் போயிட்டு வந்துருங்க, சரிங்களா? எல்லா கோயிலும் போய்ட்டு எல்லாமே சரியாயிரட்டும் அப்படின்ற மாதிரி செய்யலாமே தவிர, இதை ரெண்டையும் சேர்த்து சொல்கிறவங்க ஜோசிக்காரங்க உங்களை ஏமாத்துறாங்க, இல்லைனா உங்களை குழப்புறாங்க, இல்லைனா அந்த ஜோசிக்காரரை குழம்பி இருக்கிறாருன்னு தான் அர்த்தமே தவிர ரெண்டுக்கும் தர்க்க ரீதியான தொடர்புகளோ இல்லைனா லாஜிக்கான எந்த ஒரு தொடர்புகளோ இல்லை அப்படின்றதான் அங்கே பேச வேண்டியது.
ஆ, ஆன்மீகம் வேற, ஆ, ஜோதிடம் வேறன்னு அழகா சொல்லியிருக்கீங்க. ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள் ஆன்மீகவாதிகளாக இருப்பதால் அவர்கள் ஆன் ஆன்மீகத்தை அ, கை காட்டி இதை வழி வழி சொல்கிறார்கள் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்க முடியுது.
அவ்வளோ. ஆமாம் ஆமாம்.
ஸோ ஆன்மீகம் வேற, ஜோதிடம் வேற அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கிறோம். ஆ, ரொம்ப அழகா இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி.
நன்றி.